பிள்ளைகளுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். 3 நாள் லீவுன்னு ஒரே ஜாலியாக இருக்காளுவம்மா. எப்பா என்னத்த 3 நாளை என் உயிரை இனி எடுத்துருவாளுவ. கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை எடுப்பாவப்பா. லீவு விட்டுட்டாவனே அவ்வளோளுக்கு சந்தோஷம். ஏன் லீவு விட்டாவனே பெத்தவிகளுக்கு கவலை. யாரத்த குறை சொல்ல? இன்னும் கொஞ்ச நேரம் விடிஞ்ச உடனே தொடங்கும், எம்மா அடிச்சிட்டா பிடிச்சிட்டா கடிச்சிட்டானே. செப்பா, ஆனால் பிள்ளை விளையாடத்துக்கு போவாத்தோன்னே கொஞ்ச நேரம் உறங்கலாம். எழும்பதுக்கு நீட்டாக நீட்டாக அழகா உறங்கிட்டு கொஞ்சம் விடிஞ்சாக்கில் எழும்பி சமைச்சிக்கிட்டு நமக்கு ஒரு ரெஸ்ட்டு தான். இருந்தாலும் இவ்வளோ சண்டை பிடியதை நினச்சாதான் வருத்தமாக இருக்கு.
என்ன ராணி, காலங்காத்தாலேயே சோஃபால இடம் பிடிச்சிட்டு கிடக்கியா?
ஏங்க சத்தோண்டு நேரம், இப்பதான் காலையில உள்ள சாப்பாடெல்லாம் செய்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து படுக்கலான்னு படுத்தேன். அது உங்களுக்கு பொறுக்கலையோ?
அது இல்லட்டி, இந்த நேரம் என்னைக்கு அங்கேயும் ஓடிக்கிட்டு திரிவா? இன்னைக்கு என்ன படுத்து கிடக்கியா?
ஆமா, நே ஆகஸ்ட் 15 இல்லையா, பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் இல்லையா, அதான் மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக செய்யலான்னு படுத்திருக்கேன். 10 மணி போல தான் மீன் வாங்க போகணும்.
ஓஹோ, கதை அப்படியா? சரி சரி, உனக்கு என்னம்மா, நீ நல்லா ரெஸ்ட் எடு.
ஏன் உங்களுக்கு அது பொறுக்கலையாக்கா?
ஏன் நான் ஒன்றும் சொல்லலம்மா, படுத்திருக்குதியோ ஏதோ உடம்பு கிடம்பு ஏதோ சரியில்லையான்னு தான் கேட்டேன். உடனே வராத. பிள்ளைகள எங்க? அனக்கா இல்லை?
ரெண்டு பேரும் உறங்கிட்டு இருக்கியாளுவ. நேத்தை ராத்திரியே சொல்லி கேட்டு, நாளை எங்களுக்கு லீவு, காலங்காத்தாலே எழுப்பிடாதுங்க, நாங்களா எழும்பி வருவோனே. நல்லா உடந்து உறக்கம், சூரிய ஒளி மூஞ்சில அடிக்கிறது கூட தெரியாம உடந்து உறங்கியாளுவ. ஏதான் எப்ப எழும்பியாளுன்னு பாப்போன்னு நான் அதில் எழுப்பாம விட்டுட்டேன்.
ஓ அப்படியா, சரி பிள்ளைய உறங்கிட்டு உறங்கிட்டு போட்டு. காலையில் என்ன டிஃபனு?
தோசை தாங்க சுட்டேன். தோசையும் சுட்டு தக்காளி சட்னியும் வச்சிருக்கேன். ஏன்?
இல்லை கேட்டேன், ஏதாவது வித்தியாசமாக செய்தியோ எடுத்தியோ நீ.
ஆமா, அப்படியே வித்தியாசமா செய்து தந்துட்டாலும் நல்லா சாப்பிட்டு கிழிச்சிருவ. ராணியக்கா வா வசந்தி. என்னம்மா? ராணியக்கா, உங்க பிள்ளைங்க காணல? பிள்ளைலாமா ரெண்டு குட்டிலாம் உறங்கி அழுவுமா, என்ன எலும்பல? ஏன் வசந்தி காலங்காத்தாலே தேடி வந்திருக்கா? அது ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு கொடியாத்தி அப்பெல்லாம் ஸ்கூல்ல, அதான் இவளுக்கு நல்லா மேக்கப் பண்ணி போகணுமா, அதான் சங்கீதா காலம் மோனிஷா காலம் இருந்தால் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிச்சு. அதான் பிள்ளை இருக்கவனு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியா, நல்லா உறங்கிட்டு இருக்காளுமா? ஏன் நீயே நல்லா மேக்கப் தானே பண்ணுவா, நீ பண்ண வேண்டியதானே? எப்பா எப்பா, என் மோளுக்கு நான் தலை கட்டி விடியதே பிடிச்சாதுக்கா. இங்கே தூக்கிட்டு இருக்கு, அங்கே முடி தூக்குதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு இருக்கா. அதான் இந்த பிள்ளைங்களாச்சும் மேக்கப் பண்ணலான்னு வந்தேன். எழுப்பி விடட்டா? இல்லக்கா, பின்ன வேண்டாம், கடந்து உறங்கிட்டு போட்டு. நான் சின்ன பொண்ணுகிட்ட போய் கேட்கேனாக்கா. ஆ சரி வசந்தி. சின்ன பொண்ணு வீட்டில் இருக்காளா என்னமோ, போய் பார்க்கேன்க்கா. ஆ சரி வசந்தி. ஏங்க போங்க போய் கை கழுவுங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். சாப்பாடா?
அதான் ராணியக்கால வீட்டுக்குள்ள வந்தோடனே வாசனையா இருந்துச்சு. ராணியக்கா, என்னம்மா? ஏன் வசந்தி? ஆமா, உங்க வீட்டுல என்னக்கா என்ன சாப்பாடு? தோசையும் தக்காளி சட்னியுமா. ஓ அப்படியாக்கா, கூட கொஞ்சம் புதினா சட்னி வைங்கக்கா. அப்போ தேசிய கொடி மாதிரி கலரா இருக்குல்ல, என் மோ சாப்பிட்டுட்டு போகலக்கா, அதுக்கு தான் கேட்டேன். சரி வசந்தி, நான் இவங்களுக்கு மட்டும் தான் சுட்டேன். நீ பிள்ளைய தலையெல்லாம் கழிச்சிட்டு கூட்டிட்டு வா, பின்னாடி காமண்டத்தி தாரேன். ஆ சரிக்கா. ராணி அக்கானா ராணி அக்கா தான்ப்பா, என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாவ. நீங்க ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கிறிய, போவாங்க.
ஏ போறேன் அம்மா, வராத என்கிட்ட.
வர வர என்ன சொன்னாலும் மாறி பேசிக்கிட்டே போங்க.
ஆமா, மாறி பேசியது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், போ.
இந்த ரெண்டு குட்டியெல்லாம் எலுமிச்சான்னு தெரியலே. எடி சங்கீதா, மோனிஷா.
என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு பிள்ளைக்கு லீவு தானே, கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியது தானே, ஏன் காலங்காத்தாலே வெளியே வந்து நிக்கியா?
ஆமா, படுத்தாலும் நீங்களும் உங்க அம்மையும் சேர்ந்து நல்லா படுக்க விட்டுருவிய. நம்ம கொஞ்ச நேரம் குறுக்க நிமுக்கலான்னு போய் படுத்தா, ஆஹா, அவளுக்கு என்ன 24 மணி நேரமும் அந்த கட்டிலே தான் கிடைக்கியா. ஒரு வேலை செய்யாளா எடுக்காளா? இவ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமோளான்ட்டு உங்க அம்மா 1008 நீட்டு நீட்டுவாவ. உங்களுக்கு அது போதும். உடனே என்கிட்ட வந்து இதுதான் சாக்குனி நீங்களும் தெங்கு தெங்குன்னு கிடந்து ஆடவா?
ஆமா, ஏதோ நீ சொல்லியதை பார்த்தா என்ன ஒன்னும் அவ்வளவு நாங்க கொடுமைப்படுத்திய மாதிரியா இருக்கு.
ஆமா ஆமா, இவிய கொடுமைப்படுத்தலை. இதை வேற நான் ஒரு வாட்டி வெளியே சொல்லி காட்டிக்கிட்டு போங்கங்க. நான் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கேன். உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
இல்லடே, ஒரு நாளும் காலைல சீக்கிரம் எழும்ப மாட்டா, இன்னைக்கு சீக்கிரமா எழும்பி நிக்கிறியே, அதுதான் அம்மா கேட்டேன்.
ம், நல்லா கேட்டிய. எங்க உங்க அம்மா எங்க?
அம்மா படுத்திருக்காவ. ஏன்?
ம், நான் ஏன் வெளியே நிற்கேனா, இன்னைக்கு சுதந்திர தினம்ல இல்லையா? அங்கே இங்கேயும் பாருங்க, பிள்ளை யாராவது வருதா?
என்ன பிள்ளை வருதான்னு கேட்க, எந்த பிள்ளைகளா?
ஏங்க, இன்னைக்கு சுதந்திர தினம்ல இல்லையா? ஸ்கூல்ல எல்லாம் கொடியாத்தி சாக்லேட் கொடுப்பாவ இல்லையா? பள்ளிக்கூடத்து பசங்க எல்லாம் வாங்கிட்டு இந்த வழியாக தான் போவாவ. போகும்போது எனக்கு ஒன்று வாங்கி சாப்பிடலாம், நான் இங்கே நிற்கேன்.
என்ன சின்ன பொண்ணு, பெய்யும் பெய்யும் ஒரு ரூபா சாக்லேட்டுக்கா இங்க வந்து நிக்கியா?
வாங்கங்க. ம், உங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாது. நான் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது சுதந்திர தின விழாக்கு கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போயிட்டு தெரியுமா? அசம்பிளி முடிஞ்சோன்னு சாக்லேட் கொடுப்பாவ.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளவு வெகுளித்தனமா பதில் சொல்லியா?
நான் உண்மையை தாங்க சொல்லி, நிஜமா சாக்லேட்டுக்காகவே நான் போவேன் தெரியுமா?
சரி சரி, உள்ள வா, உனக்கு சாக்லேட் தானே நான் வாங்கி தரேன் வா.
ம், வாரேன் வாரேன், நீங்கள் போங்க. என் ஃப்ரெண்டு யாராவது வருவார பார்த்துக்கிட்டு வரேன், நீங்கள் போங்க.
சொன்னா எதுவும் கேட்காத. ம்,
சீக்கிரமாக போவாங்க, உங்கள் அம்மா தேடுவாவ. என்ன இவ்வளோ நேராவே ஒரு பிள்ளைகளையும் காணலை?
சங்கீதா மோனிசா கூட இன்னும் காணலையே. ராணியக்கா கிட்ட போய் கேட்டுருவோமோ?
இவ என்ன வெளியே நிக்கியா? சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி காலங்காத்தாலே வந்திருக்கிறீங்க, ஏன்க்கா?
சின்ன பொண்ணு, என் மோளை கொஞ்சம் மேக்கப் பண்ணி விடான். இன்னைக்கு ஸ்கூல்ல ஏதோ ஃபங்க்ஷன்லாம் உண்டாமே, அழகா போகணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கு பார்த்துக்க. கூட்டிட்டு வரட்டா, மேக்கப் பண்ணி விடுறியா?
மேக்கப்பா? சரி, பின்ன நானே அங்கே வாரேன், மேக்கப் பண்ணி விடியேன். ஏன், நீ என்ன ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டியா உங்க மூவா?
இன்னைக்கு அவ டான்ஸுக்கு சேர்ந்துருக்காளாம். இந்த பிள்ளை காலங்காத்தால தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு பார்த்துக்க. அதான் அர்ஜென்ட்டா ஒன்னொன்னா வாங்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியாக்கா. ராணிய கலர் பிள்ளைகள்ட்ட கேட்கக்கூடாதாக்கா? அந்த பிள்ளை அழகா மேக்கப் பண்ணி விடான் இல்லையா?
இப்போதாம்னா அங்கே போயிட்டு வரேன். இந்த பிள்ளை இன்னும் எலும்பவே இல்லையா, அதான் ஒன்றை தேடி வந்தேன். சரி வா சின்ன பொண்ணு.
வரேன்க்கா, வரதுல எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன நான் ஒன்றுமே வேலை செய்யலக்கா, ஒரு காப்பி தண்ணி கூட போடலை. என் மாமியார் திட்டிட்டு கிடக்குமே.
மாமியார் தானே, சமாளிக்கலாம், நீ வா.
ஆமாம், காலையில் நீங்கள் வேலையை முடிச்சிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன சமையலோ?
நான் எங்கனா சமைச்சேன்? நானே ராணிய கலையில ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அங்கிருந்தா எனக்கு வாங்கணும், நீ வாயா.
ஆஹா, எடுக்கிறது பிச்சை, அதில் எனக்கு பங்கா? நீங்கள் போய் இதை வாங்குங்க, நான் வீட்டில் ஏதாவது சமைச்சு வச்சுட்டு வரேன்க்கா.
யார ஆவிரண்ணா, அந்த பிள்ளைய பல்லெடுத்து விடண்டாமா? வாயா.
ஏக்கா நான் வர மாட்டேன்னு சொல்லலை, நீங்கள் போங்க, போய் கொஞ்சம் ரெடி பண்ணுங்க, நான் என்ன வாரேன்.
ரொம்ப ஓவராதாம்மா பண்ணி அழுவ. ம் நமக்கு தான் மேக்கப் பண்ண தெரியாது. சரி தெரிஞ்சவளையாவது வச்சு மேக்கப் பண்ணலாம்னு சொன்னா இப்படி ஓடி அழுவ. இனி யாரை போய் பாக்கியது? சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரியே மேக்கப் பண்ணி விடுவோம். இந்த மனுஷன் வேற காலையிலேயே கிளம்பி போனவ வந்தாவளான்னு தெரியல, போய் பார்ப்போம். வாங்கண்ணா வாங்க. இனி உங்களுக்கு எதுவும் ஆத்திரத்துக்கு என்கிட்ட வருவீங்க இல்லையா? அப்ப பாப்பிய வசந்திக்க புத்தி எப்படின்னு. பார்த்துக்கிடி, எல்லாத்தையும் யானை ஒதுக்குனாலும் ஒதுக்கி வைக்கேன். என்ன சாப்பிட்டதுமா சாப்பிடாததுமா ஓடி போறவ? அப்படி எங்க போறதுக்கு ரெடியாக போறான்னு தெரியலையே. அவ்வளோ அவசரம் எதுக்கு? பார்த்துக்கிடி, என்னை தாண்டி எப்படி நீ வீட்டை விட்டு வெளியே போறான் நீ. இவனிட்ட இருந்து கீதாவையும் கீதாவுகிட்ட இருந்து இவனையும் பிரிச்சு வைக்கிறதே என் 24 மணி நேரம் வேலையா இருக்கப்பா. வீட்டில் சும்மா இருந்தாங்களும் இவ்விய ரெண்டு இருக்க பிரச்சனை தான் எனக்கு பெருசா இருக்கு. என்னத்த பண்ண? இவிய ரெண்டரும் பேசி சிரிச்சா ஃப்ரெண்டான், நானும் சார்ஜும் பேசுனா அவளுக்கு கோவம் வருதான். இது எந்த ஒரு நியாயம்னு எனக்கு தெரியல. பார்த்துக்கிடலாம். அவகிட்ட நீ பேச்சுக்கு பேச்சு கொடுத்தாதான் சரிப்பட்டு வரான்.
இவ என்ன ஹால்லையே இருக்காளே. கண்டிப்பா போவிட மாட்டா, ஏதாவது சமாளிப்போம்.
என்ன எங்க தூரமாவா கிளம்பி இருக்கு?
உமா, தூரமாலாம் இல்லை, நான் பக்கத்துல தான், போயிட்டு போன் தெரியும்.
பக்கத்துலையா? பக்கத்துல போறதுக்கா கோட்டு சூட்டு தொப்பி டை ஷூ எல்லாம் போட்டுட்டு கிளம்பி இருக்கு. எங்க போறானே சொல்லு.
உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான் உமா, பக்கத்துல தான் போயிட்டு வந்துடுறேன்.
பக்கத்துல தானே போ. பைக்கு சாவி எடுத்தீங்கன்னா கை தனியா விரல் தனியா இருக்கும். போ, நடந்து போ. பக்கத்துல தானே போயிட்டு வா.
உமா, அது வந்து பக்கத்துலனா ரொம்ப பக்கத்துல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தூரமா போயிட்டு உடனே வந்துடுவேன்.
ஆக நீ போனன்னு முடிவு பண்ணிட்டா? ஆ, அப்படிதானே?
ஆமா உமா, போயிட்டு போயிட்டு உடனே வந்துடுவேன்.
போயிட்டு உடனே வர்றதுக்கு நீ ஏன் போறா? அப்படியெல்லாம் எங்கேயும் போண்டாம், வீட்டுக்குள்ள போ. ம்.
சும்மா இரு உமா, விளையாடாத. அதான் வந்துடுவேன்னு சொன்னேன்ல உமா, போயிட்டு வந்துடுறேன்.
வந்துடுவேன், போயிட்டு வந்துடுவேன், இன்னாதான் போகிறேன், பக்கத்தில் தான் கொஞ்சம் தூரம் தானே சொல்றியே தவிர எங்கே போறான்னு வாயிலேருந்து ஒரு வார்த்தை விழல. ம், எங்கே தான் போறா சொல்லு.
அது இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க வந்திருக்காவ உமா, எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வரோம். போயிட்டு வந்துடட்டா?
ஃப்ரெண்ட்ஸா? பையனா பொண்ணா?
ஐயோ உமா, என் கிளாஸ்ல படிச்ச எல்லாரும் தான், எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காவ. போயிட்டு வரேன் உமா.
எல்லாரனா கீதாவும் வருவாளோ? அதான் 32 பல்லையும் காட்டிட்டு கிளம்பியா?
ஐயையோ, கீதா மட்டும் இல்லை உமா, கீதா, சுதா, மாலா, பிரீத்தி, ரேவதி, மஞ்சு எல்லாரும் வராவ.
இப்போ கூட ஒரு ஆம்பளை பேரும் உன் வாயில வரலையே. ஆ?
அது வந்து உமா, ராஜ்குமார், தனசேகர், அவ யாரு, பாலன், அவங்களாம் வராங்க.
பொம்பளை பேருன்னு சொன்னோன்னு நீ எவ்வளவு சரளமா சொன்னா, ஆம்பளை பேருன்னா யோசிக்க. ம், அப்படிதானே?
அது இல்ல உமா, அது வந்து உமா.
உள்ள போங்க, உள்ள போங்க. உமா, உமா.
உமா ப்ளீஸ் உமா, மைனி வராவ, ப்ளீஸ் உமா.
சரி, பண்ணி தொலைகிறேன்.
என்ன அப்படி பாவமா மூஞ்சி வச்சுட்டு இருந்தா விட்டுருவேனா?
ஏங்க திட்டுறீங்க? காலங்காத்தாலே ஏங்க, என்னங்க ஆச்சு?
என்ன ஆச்சா? இன்னும் ஒன்ன வச்சுக்கிட்டு என்னதான் ஆகணும் உமா? காலையில பாத்திரம் எல்லாம் போட்ட இடத்துல அப்படியே கிடக்கு. அது கழுவி வைக்கணும், சாலையில சமைக்கணும், எடுக்கணும், ஒரு இதுவும் கிடையாதா?
என்ன இழுவ காலையிலேயே திட்டு வாங்கிட்டு இருக்கு. நான் இப்ப எல்லா வேலையும் ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிருவேங்க.
நீங்க கோவப்படாதீங்கங்க.
கோவப்படக்கூடாதா? நீ பண்ற வேலைகளை பின்ன நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கட்டும். என்ன என்ன உமா, என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ?
ஏ செல்வா.
ஆ மைனியா வாங்க, மைனியா வாங்க, உட்காருங்க மைனியா.
உட்கார்றதெல்லாம் இருக்கட்டு, எதுக்கு செல்வா காலங்காத்தால அவளை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா?
உண்மையிலேயே யார் யாருக்கிட்ட திட்டுவாங்கன்னு தெரிஞ்சா இந்த கோட்டு சூட்டு போடுறதுக்கெல்லாம் ஒரு மதிப்பே இல்லாம ஆயிரும். மைனி நம்பிட்டாவ. அது ஒன்றும் இல்லை மைனி, காலையில வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செய்யாம அங்கே எங்கேயுமா இருக்கியா, ஃபுல்லா ஃபோன் பார்த்துட்டு இருக்கா, அதான் திட்டிக்கிட்டு இருக்கேன்.
சே சும்மா திட்டாத அவளை, அவனும் எப்பவும் ஃபோன் பார்க்க மாட்டா, சும்மா இரு. அம்மா பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பியாச்சா? கிளப்பணுக்கா, இனிதான் கிளப்பணும். ஏன்க்கா சமையலெல்லாம் பண்ணிட்டே இல்லை, இனிதான் பண்ணணுமா? இனிமேதான்க்கா. சரி, உன் மோளுக்கு பூ ஏதாவது கேட்டீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கூடு சரியா, சியானவங்க வைக்கிறதுக்கு. ஆ சரிக்கா. செல்வா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டிக்கிட்டு இருக்காத என்ன, பாரு அவ மூஞ்ச பாவம் போல நிக்கிய.
ஆ ஆ சரி மைனியோ.
நான் எதுக்கோ என் காரியத்துக்கு வந்தேன், இங்கே நீங்கள் என்ற சண்டை போட்டதை நான் எதுக்கு வந்தேன்னு எனக்கு மறந்து போச்சு. சரி நான் வாரேன்.
ஆ ஆ சரி மைனியோ.
இருந்தாலும் செல்வா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கான். ம் ஹலோ.
என்ன?
உன் மைனி போய் 10 நிமிஷம் ஆச்சு, என்ன சவுண்டெல்லாம் தூக்கலாக இருக்கு?
என்ன உமா?
ஒழுங்கா உள்ள போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இங்கே இரு, ஃப்ரெண்டையும் பார்க்க வேண்டாம், யாரையும் பார்க்க வேண்டாம், வீட்டுக்குள்ளே போ.
ஆ சரி உமா, நீ சொன்னா சரிதான்.
சரிதானே, போ.
ச்சே, இந்த வீட்டில் யார் புருஷன் யார் பொண்டாட்டினே தெரியல. ம் இப்படி மிரட்டியா?
புலம்பாம போனி. யாருக்கிட்ட? உமா கிட்டயா? நடக்குமா? நடக்க விட்டு வண்ணா. சின்ன பொண்ணு நீங்கள் போங்க வரேன்னு சொன்னா ஆளை என்ன காணல, வருவாளா எப்படி? பிள்ளை வேற ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு இருக்கே. கொஞ்ச நேரம் கூட பார்ப்போம். எப்படியோ காலையில் ராணியை கழுவி வீட்டுக்கு போனதால சாப்பாடை ரெடி பண்ணிட்டேன். இந்த மனுஷன் மட்டும் வீட்டில் இருந்திருந்தா நம்மளை வாங்கியே விட்டுருக்க மாட்டாவ. சரி அதெல்லாம் விடுவோம். காலங்காத்தாலே தங்கச்சியாரை விட்டு கிளம்பி போனாவ, கிளவிய கூட்டிட்டு தான் வருவாவ எப்படியும். வந்த பிறகு எப்படியும் சண்டை போடுறதுக்கு கொஞ்சம் மனசை தைரியப்படுத்திட்டு இருக்க வேண்டியதுதான். காரணம் இல்லாமல் அந்த மனுஷன் போகவும் மாட்டாவ. என்னவா இருக்கும்? ஓஹோ, சம்பள பணத்தை தான் கொண்டு கொடுக்க போயிருப்பாவளோ தங்கச்சியாரு செலவு கிளவுக்குன்னு. வரட்டு இன்னைக்கு. எல்லா விஷயத்திலும் கரெக்டாக தானே வசந்தி இருப்பா, இந்த விஷயத்துல என்ன கோட்டை விட்டுட்டே எப்படி? ஒருவேளை தங்கச்சியாரா என் அம்மையை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்குமோ? செலவு ரூபாயில இல்லாட்டினி பாப்போம் இன்னைக்கு வரட்டு. வாங்க சார் வாங்க, காலையிலேயே பெரிய இதில் கிளம்பி போனியே, வாங்க, இப்பதான் வழி தெரிஞ்சோ?
எப்பா எப்பா, 2 நாள் பெஞ்ச மழைக்கு நானும் இனி கூலாதான் இருக்கேன்னு நினைச்சேன்ப்பா. வெளியே போயிட்டு வந்தாதான் சூடா இருக்கு. காலங்காத்தால வெயில் சுட்டெரிக்கிறத வெளியே போய் பாறான்.
நான் போய் பார்க்கறதெல்லாம் இருக்கட்டு, என்ன தங்கச்சியார வீட்டுக்கு காலங்காத்தால எழும்பி போயிருக்கு, என்ன கதையோ? ஏன் நீங்க முன்ன வந்துட்டு உங்க அம்மா பின்னாடியே நிக்கவே?
எடி, அம்மா வரல, அம்மா அங்கேயே நிக்கியாவலாம்.
சரி, நின்னுக்கிட்டு போட்டு என்ன, நான் கேட்டதுக்கு பதில சொல்லுங்க. சம்பளம் கிடைச்ச பைசா எல்லாம் கொண்டு தீர்த்துக்கிட்டு வந்துட்டீங்களா எப்படி? நான் கை செலவுக்கு ஒரு 500 ரூபாய் கேட்டா யோசிப்பியே, இப்ப என்ன எல்லா ரூபாயும் கொண்டு கொடுத்தாச்சா?
எடி, என்ன பேசிட்டு இருக்கா? ஆ, உனக்கு பாட்டு உன் வாய்க்கு வந்ததால நீ பேசிக்கிட்டு இருக்கா? நீ பேசினா எல்லாம் சரியா இருக்குமா?
நீங்க காலங்காத்தாலே கிளம்பி போகும்போது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இந்த விடிய காலம் எதுக்கு விய போறாவேணி என்ன கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டீங்களா எப்படி?
லூசு மாதிரி கத்திட்டு இருக்காத வசந்தி, வேற வேலை ஏதாவது இருக்குன்னா போய் பாரு.
ஆமா, நான் லூசு தான், நான் லூசே தான்.
நீ லூசு தான், இதை நீ சொல்லி எங்களுக்கு தெரியணும், அது இல்லாம எங்களுக்கு தெரியும்.
இங்க பாருங்க, நக்கலா பேசுறதை நினைச்சிட்டு ஒன்றும் பண்ணாதீங்க. இந்த மாசம் நமக்கு எவ்வளவு செலவு இருக்கு தெரியுமா? ஆ, வீட்டில் உள்ள ஒரு சாதனம் கிடையாது. ஆ, எவ்வளவு வேலை இருக்கு வீட்டில். அங்க பின்னாடி எல்லாம் அந்த சீட்டெல்லாம் உடஞ்சு கிடக்கு, அதை மாத்தணும். வண்டிக்கு டியூ கட்டுற டேட் வந்தாச்சு, அதை கட்டணும். இன்சூரன்ஸ் போடணும், மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். எல்லாம் வேலை இன்னும் வீட்டில் இருக்கு. நீங்க கொண்டு காசு கொடுத்துட்டீங்களா?
போதண்டி லூசு, போல மாமா இரு. எம்மா, ஒன்றும் தெரியாட்டாலும் இங்கே அங்கேயும் தாவி தாவி தான் குதிப்பா.
என்ன கரெக்டா சொல்லிட்டேன்னு நினைச்சிட்டு என்கிட்ட கோவப்படுறீங்களா எப்படி?
ஆமா, கரெக்டா சொல்லிட்டா, நல்லா கரெக்டா சொல்லிட்டா. போட்டி அப்புறம் போ, தங்கச்சி கொஞ்சம் பிரியாணி தந்துவிட்டா, போய் தின்னு.
பிரியாணியா? என்னங்க சொல்றீங்க? ரேவதி செஞ்ச பிரியாணியா? ரொம்ப நல்லா இருக்குமே.
ஆ, இப்ப மட்டும் நல்லா சிரிப்பு வருதே சிரிப்பு. போ, உனக்கும் பிள்ளைக்கும் தந்து விட்டுருக்கியா, போய் தின்னு போ.
ஆ ஆ சரிங்க.
அப்படியே இன்னொரு பாத்திரத்துல இருக்கிறத உமா கிட்ட கொடுத்துரு. எப்பா, ஒன்றும் தெரியாம தாம் தக்க தாம் தக்க தக்க தக்கதான்னு குதிப்பா.
கோவப்படாதீங்கங்க, நான் தானே, விடுங்க.
பிரியாணின்னு சொன்னோன்ன சிரிப்பை பாரான், அப்படியே சிட்டா பறந்துருவா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.